பேசிக்கிட்டு இருக்கும்போதே தண்ணி தாகமாக இருக்குது, உடனே குரல் கொடுக்குறோம், இல்லை ஒரு சமிக்கை, உடனே ஒரு கிளாஸ் தண்ணி வருது. உடனே பேச்சுக்கு மடியில் எழுந்து போகிறோன்னு போய் வரோம். கேட்டால் எங்கே போகிறேன்னு ஒரு விரலை நீட்டு போயிட்டே இருக்கார். இது அவர் மட்டும்தானே உணர்ந்தார். இவ்வளோ பெரிய கூட்டத்தில் எப்படி தெரியும் அவருக்கு? அவருக்கு உள்ளேருந்து ஒரு ஆள், ஏ உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறியே, உனக்கு இது வருது போ. நான் என்ன பண்ணுவேன், நிறுத்திட்டு போகணும். இல்லைன்னா முடிஞ்சால் அந்த மையத்தை என் கையில் வச்சுக்கிட்டு பேசாமல் இரு, 7:30க்கு தான் எழுந்து போவேன், அது வரைக்கும் அமைதியாக இரு. போட்டு வைக்கணுமா? ஒரு நாள் போட்டால் பேசாமல் இருக்கும். தினமே இதை போட்டிங்கன்னா என்ன பண்ணுது, தேங்கி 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 கழிவு தங்கி கல்லாக உருவாகி நாளைக்கு கிட்னியில் ஸ்டோன். இது தேவை எனக்கு. அப்போ அது சொல்கிறத நம்ம கேட்கணும். பசி வருது சாப்பிட்ரு, தூக்கம் வருது தூங்கிடு, டாய்லெட் போகணும் போயிடு. டாய்லெட் போகிறதுல தூங்குறது, தூங்குற நேரத்தில் சாப்பிட்றது, சாப்பிட்ற நேரத்தில் பேசுகிறது, இதானே இன்றைக்கி வாழ்வியலாக போச்சு. உள்ளே அது சொல்கிறது நம்ம கேட்கலையே. அது உள்ளே சொல்லுவதை நம்ம கேட்கணுமா? நம்ம கேட்டு தான் ஆகணும். நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும். நம்ம உடம்பு சொல்லுவதை நம்ம கேட்டாகணும். மற்றவங்க சொல்கிறது நீ கேட்கணும்னு அவசியம் இல்லை. உன் உடம்பு சொல்லுவதை நீ கேளு. உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். இப்போ புரியுதுங்க, இங்கிலீஷில் சொல்லணும் போல இருக்கு. பாடி லாங்குவேஜ். லாங்குவேஜ் வந்து தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, கன்னடம் இருக்குது, உருது இருக்குது, தெலுங்கு இருக்குது, ஒரியா இருக்குது, எவ்வளோ இருக்குது மொழி. உடல் மொழியை எழுத்து மூலமாக கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும். அதான் சமிக்கை. அதான் சமிக்கை. இப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணி இல்லை, தண்ணி கேட்குறீங்க. இப்படின்னா என்ன அர்த்தம்? இது உடல் மொழி தானே ஐயா, இது உடல் மொழி தானே. சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து வைக்க வராரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இது உடல் மொழி தானே, உடல் மொழி தானே. உன்னை பார்த்து அப்படின்னா இது உடல் மொழி தானே, உடல் மொழி தானே. இது எங்கேயா அடிச்சுன்னா பலார்னு ஒன்று விழும். உடல் மொழிக்கு எவ்வளோ வருது இல்லை? உடல் மொழி சாதாரணமானதா? உள்ளிருந்து ஓம்பும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. என்ன சொன்னார்? உள்ளிருந்து ஓம்பும். நல்லா கவனிக்கணும். மாணிக்கவாசகர் தப்பே செய்யல. அவர் மரணமில்லாத வாழ்க்கையை அடைந்தவர். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன். எங்கே நீங்காதவன்? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன், அவனுடைய தாழ் வாழ்க.